அனைவருக்கும் வணக்கம். யான் எமது ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் நம்முடைய சத்குருநாதர் ஷிரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு அவர்களுடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான உபதேச அருள்மொழிகள், அருள் உரைகள், மறைஞான விளக்க உரைகள், இன்னும் தனிமனித ஆத்ம வளர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்துகின்ற சுய விழிப்புணர்வு தியான சூட்சம உரைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு ஒவ்வொன்றாக உரைத்து கொண்டு வருகின்றோம் ஆடியோ வடிவில். ஆகவே அவ்வாறு உரைக்கப்பட்ட அனைத்து விளக்க உரைகளெல்லாம் பகவானை உரைப்பதாக பாவித்து ஏற்றுக்கொண்டு நாம் அனைவரும் ஒரு சேர பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைந்து உயர்ந்த நிலையை அடைய பெறுவோமாக. இங்கே இன்று பார்க்க விரும்புவது பகவான் நமக்காக அறிவுறுத்துகின்ற சில உபதேச அறிவுரைகளையும் அருள் உரைகளையும் இங்கு பார்ப்போம். எனது குழந்தைகளை சற்று ஆழமாக கவனித்து வாருங்கள். ஒருவரை நான் உங்கள் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எமது குழந்தைகளை, காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வைப்பீராக. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவன் நான், செயலும் நானே, விளைவுகளும் நானே. எமது குழந்தைகளை, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கின்ற பொழுது எதற்காக நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீங்களே உங்களை விரோதியாக்கிக் கொள்ளாமல் அமைதியாக காத்திருப்பீர்களாக. உங்களை விரோதியாகி நீங்கள் பார்ப்பதற்காகவா உங்களை படைத்து காத்து உங்களை தேடி நான் வந்தேன்? சற்று விழிப்புணர்வோடு உள்வாங்குங்கள் எமது குழந்தைகளை. நீங்கள் தான் செயல்படுகின்றீர்கள், நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். மனதார யாரையும் சபிக்காதீர்கள், யாரை பற்றியும் குறை கூறாதீர்கள். அனைவரையும் பேதமின்றி சமமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் எமது குழந்தைகளே. இவ்வாறாக பகவான் மிக ஆழமாக உரைக்கின்றார். சற்று உள்வாங்கி கேளுங்கள். அப்பொழுதுதான் எமது குழந்தைகளை நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற முடியும். அன்றைக்கு நீங்கள் நினைத்து பார்ப்பீர்கள், பகவான் உங்களை காண முடியவில்லை என்றாலும் நான் கேட்டதெல்லாம் உடனுக்குடனேயே தந்து விடுகின்றாய் என்று மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிப்பீர்கள் எமது குழந்தைகளே. அன்றைக்கு அந்த உண்மையான சூக்ஷமத்தை புரிந்து கொண்டு என்பால் மிக ஆனந்தமாக பிணைத்துக் கொள்வீராக. ஆகவே எமது குழந்தைகளை எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உங்களை வந்து சேரும். அதை புரிந்து கொள்வீராக. உங்களுடைய உழைப்பு என்று வீணாகாது. சற்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும். இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றது என்று புலம்பாதீர்கள் எமது குழந்தைகளை. நான் உங்களுக்கு பல முறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த நிகழ்வுகளை எவ்வாறு எதிர்கொள்கின்றோம் என்பதில் தான் உங்களுடைய உயர்ந்த தன்மையும் சமநிலை போக்கும் அமைந்திருக்கின்றது. அனைத்தையும் பற்றில்லாமல் சாட்சியாக கவனித்தீர்களானால் இதனுடைய மூல சூக்ஷ்மம் புரிய ஆரம்பிக்கும் அந்த குழந்தைகளே. ஆகவே உங்களுக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாக தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சிறிதாக இருக்கின்ற பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக அமைந்திருக்கும். உங்களுடைய பலத்தை நீங்களே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? எமது குழந்தைகளை நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படுவீராக. உங்களுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உங்களுக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். நிலைகள் மாறும், காலங்கள் மாறும். உங்களுடைய தகப்பனாகிய யான் அனைத்தையும் மாற்றுவேன் என்ற நம்பிக்கை கொண்டு என் மீது அமைதியாக வெள்ளை உள்ளத்தோடு கள்ளம் கபடமில்லாது ஒளிவு மறைவில்லாது சரணாகதி அடைவீராக எமது குழந்தைகளே. நீங்கள் அனைவரும் அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் வாழ்வீர்கள். ஆகவே உங்களுடைய அனைத்து சூழ்நிலைகளிலும் யான் துணை நிற்பேன். என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுவீராக. அனைத்துமே சிறப்பாக இருக்க வாய்ப்பிருக்கின்றது. எமது குழந்தைகளை சற்று இன்னும் தெளிவாக உள்வாங்குங்கள். நித்தம் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள் அவைகள் உங்களை ஈர்க்கும். அதை தாண்டி வரும் வழியில்தான் உங்களுடைய அனைத்து விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்கின்றது. இவைகளெல்லாம் உங்களை மாற்ற வேணும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வருகின்ற குழப்பங்களும் புதிய எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் உங்களை வேறு விதமான ஒரு உயர்ந்த நிலைக்கு மாற்றுவதற்காகத்தான் இந்த சோதனை காலகட்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயம் உங்கள் முன் நடக்கின்றது என்றால் அதை எதிர்கொள்ள நினைப்பீராக. தப்பித்து ஓட பார்த்தால் அது உங்களை துரத்தத்தான் செய்யும்.
நீங்கள் ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் வலிகளுக்கு ஆளாவீர்கள். அதற்கு நீங்கள் அதை ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில் தான் உண்மையான வாழ்வியல் கோட்பாடுடைய சாராம்சம் அமைந்துள்ளது. எமது குழந்தைகளே, உங்களுடைய எண்ணங்கள் உங்கள் முன் நடக்கும் விஷயங்களின் அடிப்படையில் தான் நடக்கின்றது. நீங்கள் எதனை ஈர்த்து வைத்திருக்கிறீர்களோ அந்த ஈர்த்து வைத்திருக்கின்ற கண்களால், காதுகளால், நாவால், காட்சிகளால், நீங்கள் உங்களுடைய ஐம்புலன்களால் என்னவெல்லாம் ஈர்த்து வைத்திருக்கிறீர்களோ அந்த எண்ண அலைகள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகின்றது. ஆகவேதான் நான் கூறுகின்றேன், உங்களுடைய மனதையும் செயலையும் கவனித்து சுய விழிப்புணர்வோடு உங்களுடைய வாழ்வில் இயக்க கோட்பாடுகளில் நீங்கள் செயலை செய்து வருவீர்களாக என்று கூறுகின்றேன். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் கர்ம வினைகளும் சேர்ந்துதான் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்றது. ஆகவேதான் நீங்கள் உங்களை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எதனை இருக்கின்றோம், எதனை இருக்கக்கூடாது என்கின்ற சுய விழிப்புணர்வு அனைத்திலும் இருக்க வேண்டும். எதனை செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது, எந்த வழியில் செல்கின்றோம் என்பதிலெல்லாம் நீங்கள் மிக கவனமாக உள்வாங்கி உங்களுடைய செயல்பாடுகளில் சத்தியத்தன்மையை உள்நிறுத்தி செயல்பட வேண்டும். நீங்கள் எடுக்கும் தன்மை உங்களுடைய மனதில் பதியும் விதம் என ஒவ்வொரு சூழலுக்கேற்ப வேறுபடும். உங்களுடைய எண்ணங்கள் உங்கள் முன் நடக்கும் விஷயங்களின் அடிப்படையில் தான் நடக்கின்றது. என்ன நடந்தாலும் உங்கள் மனம் தெளிந்த நீரான கடல் போல் சம அளவாக இருக்க வேண்டும். குழந்தைகளே, கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். ஆனால் என்றைக்காவது கடல் நீர் வற்றியது உண்டா? சற்று யோசித்து பாருங்கள். அந்த நிகழ்வு நடந்திருக்கின்றதா? 1000 மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன் சம அளவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களுள் ஒன்றான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை நடத்தப்பட வேண்டியிருக்கிறது தெரியுமா எமது குழந்தைகளை? அதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி விடுவீர்கள். நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்று நீங்கள் பாதி கடன் அளவாய் இன்று இருக்கிறீர்கள். உங்களுக்கான உயர்வான இடத்தில் வந்த நீங்கள் உங்கள் மனதில் தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். இந்த பூலோகத்தில் அதன் பிடியில் இருக்கப்படுவது சுலபமாக இருக்கின்றது. ஆனால் அதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து வெளியே வருவதுதான் சிக்கலான ஒன்று. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் அமைதியாக வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது. ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோளான திசையாயிருக்கும் வழிகள் அதிகம் எமது குழந்தைகளையும்.
கூறப்படும் வார்த்தை ஒன்றாக இருக்கலாம், ஆனால் அதை புரிந்து கொண்டு உணரும் மனம், புத்தி என நிறைய திசைகள் இருக்கின்றது, நிறைய முகங்கள் இருக்கின்றது. எமது குழந்தைகளே, அதை அவரவர் கண்ணோட்டத்தில் நின்று பார்ப்பதால் மற்றவர் சொல்லும் விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அகங்காரம் என்ற ஒரு முகமுடி அவர்கள் அறியாமல் வந்து அவர்களுடைய இயல்பை மூடிக்கொள்கின்றது. என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்திருப்பார், தாழ்த்தியவர்கள் வாழ்வில் உயர்ந்திருப்பார்கள். ஆகவே அங்கு அகங்காரம் இல்லாமல் போகின்றது. அதை நினைவில் வைத்துக் கொள்வீராக. மற்றவர்களுடைய கண்ணோட்டத்தில் தெரிகின்ற விஷயங்களை அமைதியாக எந்தவித விவாதங்கள் எழுப்பாமல் புரிந்து கொள்ள முயற்சி செய்வீராக. எமது குழந்தைகளை, உங்களுடைய அகங்காரமே உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்கும். ஆகவே என் நிலையை உனக்குள் புகட்டு நினைத்தேன், ஆனால் நீயோ எனக்கு உன் நிலையை புகட்டு என்னுடைய கர்வத்தை அகற்றிவிட்டாய் என்று கூறுவாய். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் நான் உங்களை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன், என்றென்றும் சேவகனாக காத்திருப்பேன் எமது குழந்தைகளை. ஆகியவே யான் கூறிய அனைத்து உபதேச அருள்மொழிகளையும் நன்றாக உள்வாங்கி கேட்டு பயன்பெற்று நீங்கள் உங்களுடைய வாழ்வில் சிறந்த நிலையை அடைய வேண்டும். அதற்காக நான் உங்களுக்கு உரிய மனநிலையையும் ஏற்றுக்கொள்கின்ற சக்தியையும் அனைத்து கர்ம வினைகளையும் தாங்கிக் கொள்கின்ற மனோபாவத்தையும் உங்களுடைய சொல், செயல், மனம் ஆகியவற்றை ஒரே நேர்கோட்டில் இயங்கக்கூடிய தன்மையையும் வழங்குவேன். ஆகவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம் குழந்தைகளை. நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் பெற்று உயர்ந்த ஒரு உயரிய உச்சம் பெற்ற மனிதர்களாக வாழ்வதற்குரிய அனைத்து உயர்ந்த பண்புகளையும் யான் இங்கு வழங்கியிருக்கிறேன். ஒவ்வொன்றாக அனைத்து ஆடியோக்களையும் கேட்டு உள்வாங்கி நீங்கள் பயன்பெறுவீர்களாக. இங்கே சுய விழிப்புணர்வு தியானத்தை பற்றியும் மேற்கூறிய அனைத்து ஆடியோக்களிலும் மிக ஆழமாக பகிர்ந்திருக்கின்றோம். ஆகவே நீங்கள் அனைவரும் அங்கு சென்ற ஒவ்வொரு ஆடியோக்களில் இருக்கின்ற அனைத்து விஷயங்களையும் ஆழமாக கேட்டு உள்வாங்கி பயன்பெற்றால்தான் நீங்கள் பகவானுடைய முழு முதல் தன்மை உள்ள உயர்ந்த ஒரு நிலையில் பயணிக்க முடியும். நிறைய சத்திய தன்மைகளையும் உயர்ந்த ஆற்றலையும் பெற்று இறை எவ்வாறு வழங்குவது, இறை எவ்வாறு இருந்தால் அதனுடைய இருப்பின் உயர்ந்த ஒரு உச்சத்தை காண்பிக்கும், எவ்வாறு இறை தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றது, நம்முடைய மனதையும் செயலையும் எவ்வாறு கவனிக்க வேண்டும், அவ்வாறு கவனித்தால் அதற்குரிய என்ன மாற்றங்கள் நிகழும் என்பதெல்லாம் இங்கே பல்வேறு முறைகளில் பல்வேறு ஆடியோக்களில் மிக ஆழமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஆகவே நீங்கள் அனைத்து ஆடியோக்களிலும் இதுவரை பகிர்ந்திருக்கின்ற அனைத்து ஆடியோக்களிலும் சுய விழிப்புணர்வு தியானத்தை பற்றி மிக ஆழமாக கொடுத்திருக்கின்றோம். ஆகவே அதனை உள்வாங்கி நீங்கள் அனைவரும் பயனடைய வேண்டும். வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க. ஸ்ரீ சாயியை பணிக. அண்ட சராசரமெங்கும் சாந்திநிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
சாய்.